அனைவருக்கும் வணக்கம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு பொறுப்பு தலைமை நீதியரசர் மகாதேவன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் முகமது சஃபீக் அமர்வில் TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நியமன தேர்விலிருந்து விலக்களித்து சுமார் 400 நபர்களுக்கு பணி கோரும் வழக்கானது தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இந்த வழக்கானது 24/4/2024 அன்று ஃபார் ஆர்டர்ஸ் என்று குறிப்பிடப்பட்டு 50 நாட்கள் கடந்த நிலையில் தீர்ப்பு எப்போது வரும், தீர்வு எப்போது கிடைக்கும் என்று வழக்கு தொடுத்தவர்களிடையே மிகுந்த எதிர்பார்ப்பு உள்ளது. இந்த வழக்கின் தீர்ப்பை பல்வேறு தரப்பினர் உற்று நோக்கி வருகின்றனர். தீர்ப்பு எப்போது வரும் என்று குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறை உயர் அதிகாரிகள், பள்ளிக்கல்வித்துறையில் பணிபுரியும் ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள், தனியார் பள்ளி ஆசிரியர்கள், வழக்கு தொடுத்தவர்கள், வழக்கு தொடுத்த உறவினர்கள் என்று பல்வேறு தரப்பினரும் இனிமேல் வழக்கு தொடுக்க காத்திருக்கும் நபர்களும் இந்த வழக்கினுடைய தீர்ப்பை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றன. இந்த வழக்கில் நெருங்கிய தொடர்புகள் என்ன, அதனால் ஏற்படும் நேரடியான தாக்கம் என்ன, பயன் யாருக்கு, பாதிப்பு யாருக்கு, நீதியரசர்களின் நிதானம் எதற்காக, நேர்த்தியான தீர்வுக்காகவா, 400 ஆசிரியருடைய தலை தப்புமா, தள்ளுபடி ஆகுமா என்று பல்வேறு வகையில் இந்த வழக்கை முழுமையாக அணுகி ஆராய்ந்து விரிவான விளக்கங்கள். இந்த வழக்கில் எதிர்பார்ப்பும் எதிர்ப்பும் ஏற்படுத்தும் தாக்கங்களின் அடிப்படையில் 8 வகை குழுக்களாக பிரித்து வகைப்படுத்தப்பட்டு விவரிக்கப்படுகிறது. 1. அரசாணை எண் 71 வெயிட்டேஜ் முறைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தவர்கள். 2. அரசாணை எண் 71 வெயிட்டேஜ் முறைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்காதவர்கள். 3. நியமனத் தேர்வு அறிவிப்பாணை நோட்டிஃபிகேஷனுக்கு பிறகு வழக்கு தொடுத்தவர்கள். 4. தீர்ப்பு வந்த பிறகு இந்த தீர்ப்பின் அடிப்படையில் வழக்கு தொடுக்க காத்திருப்பவர்கள். 5. தமிழக அரசும் பள்ளிக்கல்வித்துறையும். 6. இந்த தீர்ப்பின் அடிப்படையில் 400 நபர்களுக்கு பணி வழங்கக்கூடாது என்று எதிர்க்கும் குழுவினர். 7. 2019இல் அரசாணை எண் 149ற்கு எதிராக வழக்கு தொடுத்த நபர்கள். 8. தீர்ப்புக்கு பிறகு அரசு அப்பீலுக்கு செல்லுமா அல்லது அரசாணையை பிறப்பித்து பணியாணை வழங்குமா என்ற அடிப்படையில் பல்வேறு சிக்கல்கள் இந்த வழக்கில் உள்ளன. வகை 1. அரசாணை எண் 71 வெயிட்டேஜ் முறைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தவர்கள். இந்த 400 நபர்களுடைய வழக்கின் அடித்தளம். இந்த வழக்கு உருவாகுவதற்கு முக்கிய காரணம் ஆர். சக்திவேல் என்பவர். அவர் உச்சநீதிமன்றத்தில் அரசாணை 71 தவறு என்று வழக்கு தொடுத்த போதும் அதை சரியென்று அரசு எதிர்த்து சரியென்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய பிறகு அரசாணை 71 தவறானது என்று அரசே ஒப்புக்கொண்ட பிறகு அதற்காக பல்வேறு முறை டெல்லி உச்சநீதிமன்றம் சென்று பல்வேறு வழக்கறிஞர்களிடம் ஆலோசித்து இந்த வழக்கை அணுகி வழக்கறிஞர் கவிதா ராமேஷ் மூலமாக இந்த வழக்கானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனுடைய விவரங்களை பற்றி பிறகு நம்ம பார்ப்போம். இந்த உச்சநீதிமன்றத்தில் அரசாணை 71க்கு எதிராக வழக்கு தொடுத்த குழுவினர் இந்த வகையினரை மாண்புமிகு நீதியரசர் மகாதேவன் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த 400 நபர்களை செப்பரேட் கிளாஸாக பார்க்க வேண்டும், அதாவது ஒரு தனி வகுப்பாக பார்க்க வேண்டும் என்று பல்வேறு முறை நீதிமன்றத்திலே கூறியுள்ளார். வழக்கறிஞர் கவிதா ராமேஷ் அவர்களும் இந்த குழுவினரோடு இந்த பிரிவினரோடு பிற வழக்குகளை சேர்க்கக்கூடாது என்று வாதிட்டுள்ளார். வகை 2, அரசாணை எண் 71 வெயிட்டேஜ் முறைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்காதவர்கள், அதாவது வழக்கறிஞர் சங்கரசுப்பு, வழக்கறிஞர் முனுசாமி, வழக்கறிஞர் தேசிங்கு போன்ற வழக்கறிஞர்களால் தொடுக்கப்பட்ட சில ரிட் பெட்டிஷன்கள் அரசாணை எண் 71க்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்காத பிரிவை சார்ந்தவையாகும். உச்சநீதிமன்றத்தில் அரசாணை எண் 71க்கு எதிராக வழக்கு தொடுக்காத வகையை சார்ந்த ரிட் பெட்டிஷன்களை இந்த வழக்கோடு இணைக்க கோரும் பொழுது மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் மகாதேவன் அவர்கள் இதை இந்த வழக்கோடு இணைக்க முடியாது என்று தெளிவுபடுத்தினார். நம்முடைய வழக்கறிஞரும் இந்த வழக்கோடு இணைக்கக்கூடாது என்று தெரிவித்தார். இருப்பினும் ஏதோ ஒரு காரணத்தால் இந்த வழக்கு இறுதியில் இந்த உச்சநீதிமன்றம் சென்ற 400 நபர்கள் பணிகோரும் வழக்கோடு இணைக்கப்பட்டுள்ளது. இது எதற்காக இணைக்கப்பட்டுள்ளது என்பதை தீர்ப்பின் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். வகை 4, தீர்ப்பு வந்த பிறகு வழக்கு தொடுக்க காத்து கொண்டிருப்பவர்கள், அதாவது இந்த 400 நபர்கள் கொண்ட வழக்கில் நல்லதொரு தீர்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி வழக்கு தொடுக்க கலந்து ஆலோசித்து காத்து கொண்டிருப்பவர்கள். 5, தமிழக அரசும் பள்ளிக்கல்வித்துறையும். தமிழக அரசும் பள்ளிக்கல்வித்துறையும் பல்வேறு அரசாணைகளை மாற்றினாலும் அந்த அரசாணைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து வழக்குகளை தொடுத்தாலும் அரசும் பள்ளிக்கல்வித்துறையும் செய்வது சரியே என்று தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பவர்கள். இவர்கள் இந்த நிலையில் இருப்பவர்களிடையே நாம் பணிபெறுவது என்பது மிகவும் ஒரு கடினமான சூழல். அதையும் தாண்டி தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டு வருகிறோம். அடுத்து குழு 6, இந்த 400 நபர்கள் பணி கோரும் வழக்கில் நல்லதொரு தீர்ப்பு வந்தால் அதை ஏற்று அவர்களுக்கு பணி வழங்கக்கூடாது, அதை எதிர்த்து அரசே மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று ஆத்திரப்பட்டு அலைந்து திரியும் குழுவினர். அதாவது இவர்கள் வழக்கும் தொடுக்க மாட்டார்கள், வழக்கில் உள்ள நல்ல தீர்ப்பு வந்தாலும் அதையும் ஏற்க மாட்டார்கள், அது நல்லதை பின்பற்றி தாமும் அந்த பலனை பெற முயற்சிக்க மாட்டார்கள். ஏதோ இவர்கள் சொல்வதை கேட்டுதான் அரசாங்கம் செயல்படுவது போன்ற அவர்களுக்கு ஒரு எண்ணம். அரசாங்கமே நினைத்தால் நீதிமன்றம் தீர்ப்பை மதிக்காமல் போக முடியாது. எனவே இவர்கள் அமைச்சரிடம் மனு கொடுப்பதோ அல்லது மற்ற வகையில் முயற்சி செய்வதோ எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்பது. வகை 7, அரசாணை எண் 149 நியமனத் தேர்வுக்கு எதிராக 2019இல் வழக்கு தொடுத்தவர்கள். இந்த 400 நபர்கள் கொண்ட வழக்கில் நல்லதொரு தீர்ப்பு வரும் பட்சத்தில், அதாவது நாங்கள் 2019இலே நியமனத் தேர்வுக்கு எதிராக வழக்கு தொடுத்துள்ளோம், அதை மேற்கோள் காட்டி தங்களாலும் பணி நியமனம் பெற முடியும் என்ற நம்பிக்கையில் உள்ளவர்கள். ஒரு சிலர் இந்த 400 நபர்களை என்னுடைய வழக்கினுடைய தீர்ப்பை எதிர்த்தாலும் மறைமுகமாக என்னுடைய தீர்ப்பினுடைய நிலையை கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வழக்கு தொடுப்பது அனைவராலும் முடியும். அந்த வழக்குக்கான ஆவணங்களையும் ஆதாரங்களையும் திரட்டி கடினமான உழைப்பை கொடுத்து உண்மையாகவும் உன்னதமாகவும் செயல்பட்டால் மட்டுமே அந்த வழக்கில் வெற்றி பெற முடியும். வகை 8, தீர்ப்புக்கு பிறகு அரசு அப்பீலுக்கு செல்லுமா அல்லது அரசாணை பிறப்பித்து ஆணை வழங்குமா என்பது யாருக்கும் தெரியாது. இது போன்ற பல்வேறு சிக்கல்கள், இடையூறுகள் இந்த வழக்கோடு பின்னி பிணைந்துள்ளன. இவற்றையெல்லாம் சட்டப்படி ஆலோசித்து ஆராய்ந்து நல்லதொரு தீர்ப்பை வழங்க வேண்டிய சூழல் நீதியரசரிடம் உள்ளது. மேலும் வழக்கு விசாரணையின் போது இந்த வழக்கை மேற்கோள் காட்டி இந்த வழக்கை பின்பற்றி பல வழக்குகள் வரும் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதற்கேற்றாற்போல் பல்வேறு வழக்குகள் பல்வேறு வழக்கறிஞரிடம் பல்வேறு நபர்களால் குழுக்களாக பதியப்பட்டுள்ளது. சில வழக்குகள் தனி நீதியரசரால் தள்ளுபடி செய்யப்பட்டும் சில வழக்குகள் நிலுவையிலும் உள்ளது. இந்த 400 நபர்கள் கொண்ட வழக்கினுடைய தீர்ப்பை பொறுத்து அந்த வழக்குகளுடைய நகர்வு இருக்கும். நியமனத் தேர்விலிருந்து விலக்களித்து பணிகோரும் இந்த வழக்கில் பல்வேறு பிரச்சனைகள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பின்னி பிணைந்துள்ளன. இந்த சூழலில் அரசாணை எண் 71 வெயிட்டேஜ் முறைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த 400 நபர்களுக்கு மட்டும் பலன் கிடைக்குமா, அல்லது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்காத வழக்கறிஞர் சங்கரசுப்பு, சி கணபதி போன்ற சில ரிட் பெட்டிஷனுக்கும் சேர்த்து பலன் கிடைக்குமாம். மேலும் அரசாணை எண் 149 அறிவிப்பாணை நோட்டிஃபிகேஷனுக்கு பிறகு வழக்கு தொடுத்தவர்களுக்கு பணிபெறும் வாய்ப்பு உள்ளதா? தீர்ப்பு வந்த பிறகு வழக்கு தொடுக்கலாம் என்று காத்திருப்பவருக்கு தீர்வு கிடைக்குமா? இதற்கெல்லாம் மாண்புமிகு நீதியரசர் மகாதேவன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் முகமது சஃபிக் அவர்கள் சட்டத்தின் அடிப்படையில் எழுதும் தீர்ப்பின் அடிப்படையில் உள்ளது. நல்லதொரு தீர்ப்பு விரைவில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுபோன்ற தகவல்களை அறிந்து கொள்ள TeachersMedia சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.